ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகை தந்த ஒரு தம்பதியினர் 40 லட்சம் ரூபாய் நகையினை ஆதரவற்ற குழந்தைகளுக்காக இங்கு அன்பளிப்பு செய்திருக்கின்றார். துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் வாழ்கின்ற யுவதிகள் சைவ தமிழ் மரபுகளையும் பண்பாட்டினையும் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் சைவ சமயம் சார்ந்த தமிழ் கலாச்சாரம் சார்ந்த விடயங்களை அறிந்து அந்த விடயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் பயின்றுதான் அவர்களுடைய வாழ்க்கை அமைகின்றது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான் சமய பணிகளை கடந்து சமூக பணிகளையும் பலவற்றை நேர்த்தியாக மேற்கொள்ளுகின்ற ஒரு நிறுவனம். இங்கு பலர் உதவிகளை விளம்பரத்துக்காக செய்கின்றார்கள். சிலருடைய உதவிகள் என்பது எதிர்கால வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான அடித்தளமாக அமைகின்றது. தற்பொழுது சமூக வலைதளங்களிலும் சமூக ஊடகங்களிலும் மிக பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்கி இருக்கின்ற செய்தி ஒன்று தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் அவர்களுடைய நிர்வாகத்தில் இருக்கின்ற துர்காபுரம் மகளிர் இல்லம் என்பது பல ஆதரவற்ற குழந்தைகளை, குறிப்பாக 5 வயதுக்கு மேற்பட்ட பெண் பிள்ளைகளை அரவணைத்து அவர்களுக்கான சிறுவயது காலத்துக்கு மிகவும் ஒரு அடித்தளத்தை இடுகின்றது. பெண் பிள்ளைகளுக்கு உணவு, உடை, கல்வி, மருத்துவம் என அனைத்தையும் அதன் நிர்வாகம் மேற்கொள்ளுகின்றது. 1982ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட துர்காபுரம் மகளிர் இல்லமானது ஆரம்பத்தில் 9 உறுப்பினர்களை கொண்டிருந்தது. தற்பொழுது அதில் அதிகளவான பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இதுவரை காலமும் 1982 2024ஆம் ஆண்டு வரை காலப்பகுதியில் பலர் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியை அங்கு கழித்திருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய மிகச் சிறப்பான எதிர்காலத்திற்காக துர்காபுரம் மகளிர் இல்லம் தன்னுடைய மிகப்பெரிய ஒரு பணியை மேற்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வறுமையில் இருக்கின்ற மற்றும் பெற்றோர்களுடைய அரவணைப்பில் வாழ முடியாத பெண் பிள்ளைகள் அங்கிருந்து தங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி செயற்படுகின்றார்கள். அங்கு அவர்களுக்கு கல்வி, மிகச்சிறந்த உணவு, மிகச்சிறந்த சூழல், மிகச்சிறந்த தமிழ் கலாச்சார பண்பாட்டு சமய விழுமியங்களுடனான ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிப்பதற்கான அடிப்படை பழக்க வழக்கங்கள் தொடக்கம் பண்பாடுகள் வரை கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. பாடசாலைகளில் மிகச்சிறந்த கல்வி, அந்த பெண் பிள்ளைகள் அரவணைப்பில் இருக்கின்றார்கள் என்பதை கடந்து குடும்பம் போன்ற ஒரு உறவு நிலையில் வாழக்கூடிய சூழலை துர்காபுரம் மகளிர் இல்லம் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இல்லம் தற்பொழுது செஞ்சோர் செல்வர் ஆர் திருமுருகன் அதற்குரிய தலைமையை வழங்கி வருகின்றார். மிக நேர்த்தியான நிர்வாகத்தில் வளர்கின்ற அந்த பிள்ளைகளின் எதிர்காலம் என்பது மிகச் சிறந்த முறையில் இதற்கு முன்னர் இருந்திருக்கின்றது. மிக உயர்வான கல்வி அடைவு மட்டங்களை அடைந்திருக்கின்றார்கள். மருத்துவ பீடம், சட்டத்துறை போன்ற பல்வேறு துறைகளில் அவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அங்கிருந்து திருமண வாழ்க்கைக்கு செல்கின்ற பெண்களுக்கு துர்காபுரம் மகளிர் இல்லத்தினாலேயே திருமண வைபவங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த பெண் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை துர்காபுரம் மகளிர் இல்லம் செய்திருக்கின்றது. அந்த விடயத்தில் அந்த பெண் பிள்ளைகளுக்கான வீடு கட்டி கொடுப்பதாக இருக்கலாம், அவர்களுக்கான வீட்டு பொருட்கள் மற்றும் நகைகள் என்பவற்றை கூட துர்காபுரம் மகளிர் இல்ல நிர்வாகம் மேற்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் துர்காபுரம் மகளிர் இல்லம் என்பது தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தின் நிர்வாகத்தினுள் தான் வருகின்றது. தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவரது துணைவியாரான கௌரி அவர்களும் இலங்கை வருகை தந்த பொழுது துர்காதேவி தேவஸ்தானத்துக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொண்டதன் பின்னர் ஆர் திருமுருகனிடம் 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகளை கொடுத்திருக்கின்றார்கள். துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் இருக்கின்ற பெண் பிள்ளைகள் எதிர்கால வாழ்க்கைக்காக ஒரு திருமண பந்தத்தில் இணைகின்ற பொழுது இந்த நகைகளை அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்கள் என்ற அடிப்படையில் அன்பளிப்பாக இவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மேற்கொண்ட அன்பளிப்பு தொடர்பில் செஞ்சோர் செல்வர் ஆர் திருமுருகன் அவர்கள் ஒரு பதிவொன்றை முகப்புத்தகத்தில் இட்டிருக்கின்றார். மனதார பாராட்டுக்கள். சுமார் 40 லட்சம் பெறுமதியான தங்க நகைகளை கொண்டு வந்து இன்று தெல்லிப்பளை துர்க்கை அம்மனை வழிபட்ட பின்பு என்னிடம் ஒப்படைத்து இந்த தங்க நகைகளை தேவஸ்தானத்தில் வளர்கின்ற இல்ல பிள்ளைகளின் இல்லற வாழ்வில் இணைந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு போட்டுவிடுங்கள் என என்னிடம் ஒப்படைத்திருந்தார்கள் இந்த தம்பதிகள். ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவர்களது துணைவியாரான கௌரி மனோமோகன் அவர்களும் எங்களது இல்ல பிள்ளைகள் மீது அதிக அன்பு கொண்டவர்கள். எங்கள் தேவஸ்தானத்தில் வளர்ந்து இல்லற வாழ்வில் இணையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தாங்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று மிகுந்த விருப்புடன் என்னை தொடர்பு கொண்டு பல உதவிகளை செய்பவர்கள். மகாஜனா கல்லூரியின் பழைய மாணவனான வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவரது துணைவியாரும் எதிர்வரும் 24ஆம் தேதி நடைபெறவுள்ள நிறுவனர் நினைவு தினமும் பரிசளிப்பு விழாவிலும் பிரதம விருந்தினர்களாக கலந்து கொள்ள ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கு வருகை தந்துள்ளார்கள். எப்போதெல்லாம் தங்கள் சொந்த ஊருக்கு வருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் எங்கள் தேவஸ்தானத்திற்கு மறக்காமல் வந்து அம்பாளை தரிசித்து விட்டுதான் செல்வது அவர்களது வழக்கம். அதிகாலையில் எழுந்து பூக்களை பறித்து மாலை கட்டுவது தொடக்கம் நித்திரைக்கு செல்லும் வரை எங்கள் பிள்ளைகள் அம்பாளுக்கு செய்யும் தொண்டை அவள் என்றும் மறப்பதில்லை. மனித உருவங்களில் அவள் தனது உதவிக்கரத்தினை எங்களை நோக்கி நீட்டிக்கொண்டுதான் இருக்கின்றாள். தமது வாழ்நாளில் பெரும்பகுதியை பிற மனிதர்களை தூற்றியும் அவதூறு பரப்பியும் எப்படி வீழ்த்தி விடலாம் என்று அலைந்து திரியும் சின்ன மனம் படைத்த பல மனிதர்கள் மத்தியில் வைத்தியர் மனோமோகன் போன்ற உயர்ந்த உள்ளம் படைத்த மனிதர்களும் வாழ்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது மனதிற்கு பெரும் ஆறுதலாக இருக்கின்றது. ஒருவரிடமிருந்து எவ்வளவு உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு உதவிகளை பெற்றுக்கொண்ட மறுகணமே நன்றி மறந்து போகும் கொடிய சமூகத்தின் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆதரவற்ற ஒரு உயிருக்கு ஒரு நேர உணவு கொடுப்பதற்கு கூட எவ்வளவு கஷ்டங்கள் முகம் கொடுத்து பணியாற்ற வேண்டிய தற்காலத்தில் நாங்கள் பல நூறு உயிர்களுக்கு எங்களால் முடிந்த நற்பணிகளை செய்து வருகின்றோம். ஒருவரை திட்டுவதும் தூற்றுவதும் அவதூறுகளை பரப்புவதும் வெகு சுலபம். ஆனால் ஒரு சிறு தர்ம காரியங்களை தற்கால சமூகத்தில் செய்வதென்பது மிக மிக கடினமான காரியம். தர்ம காரியங்களை செய்வதற்கும் ஆலய தொண்டு செய்வதற்கும் உதவி கேட்டால் நிராகரிப்பதற்கு காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகின்றார்கள். நற்பணி செய்கின்ற மனிதர்களை நாங்கள் தற்கால சமூகத்தில் தேடி பிடிப்பதென்பது பெரிய கஷ்டமாக உள்ளது. எங்கள் அம்பாள் தன்னை நம்பியவர்களை எப்போதும் கைவிட்டதில்லை. அவளின் கருணையும் சக்தியும் எங்களை வழிநடத்துகின்றது. நாங்கள் எங்கள் அம்பாளின் துணையுடன் சிவத்தமிழ் செல்வியின் ஆசியுடன் எங்கள் பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவர்களது துணைவியாரான கௌரி மனோமோகன் அவர்களும் எங்கள் இல்ல பிள்ளைகள் மீது கொண்ட அன்பிற்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. செஞ்சோற் செல்வர், தலைவர், துர்காதேவி தேவஸ்தானம், தெல்லிப்பளை என்ற ஒரு முகப்புத்த பதிவை பார்த்தேன். அதன் பின்னர் சமூக வலைதளங்களில் இந்த செய்தியை பார்த்தேன். அது சமூக ஊடகங்களில் பலதிலும் இந்த செய்தி வெளிவருகின்றது. இவருடைய இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கக்கூடியது, இன்றைய காலத்தில் உதவி செய்வதென்பது மிகவும் ஒரு கஷ்டமான சூழலாக இருக்கின்றது. உதவி செய்பவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றது. உதவி செய்பவர்கள் லாபமில்லாம உதவி செய்கின்றார்கள் போன்ற கருத்துக்கள் மேலெழுகின்றது. ஆனால் உதவி செய்பவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து செல்கின்றது என்பதனை மிகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் இவ்வாறான உதவிகளை இவர் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் உண்மையிலேயே தமிழ் சமூகத்தினால் பாராட்டப்பட வேண்டிய தம்பதியினர். இவ்வாறான உதவிகள் தமிழ் சமூகத்திற்கு அத்தியாவசியமானது. இவ்வாறான உதவிகள் மீதோ அல்லது உதவி செய்பவர்கள் மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்கள் முன்வைப்பது என்பது அது தொடர்பில் இயங்கிக் கொண்டிருப்பவர்களையும் ஒரு கஷ்டமான சூழலுக்கு கொண்டு செல்வதாக அமையும். உதவி செய்பவர்களையும் உதவி செய்கின்றவர்கள் மீது முன்வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் மீது ஆழ்ந்த கரிசனை அவசியம். இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.